என்ன?
ஹலோ, வாங்க Aravinthan Jaffna, சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறேன். புதுசாக வேனுகள் வந்திருக்கு. அது என்ன மாதிரி விலைகள் என்ன மாதிரி என்று இருக்கா பார்ப்போம்.
அரவிந்தன் வாங்க.
இது என்ன வாகனம்?
இது CR27 lotto அப்படின்ற ஒரு மாடல் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து GL அப்படின்றது. GL வந்து சொன்னால் போஸ்டிங்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து 250-6680 அப்படின்ற ஒரு பார்வையாளர்களுக்கு என்ன சொல்கிறது, நல்லா பார்த்துருங்க. கூட்டத்தொகை எட்டெல்லாம் வந்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா திருப்பி விற்க முடியாத ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு சிலருக்கு இருக்குது. அதனால எட்டாம் நம்பர் எடுக்கிறவங்க பார்த்து எடுக்கணும் வண்டிகளை அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ இந்த வண்டி புதுசாக வந்துருக்குது. அதை வந்து அந்த வேனை வாங்க பார்ப்போம்.
ஓ.
ஒரு விஷயம் வருங்க. முக்கியமாக வந்து நீங்கள் வந்த டைம் வந்து ஜப்னா பிரான்ச்சில், அதாவது ஜப்னா கிளையில் இருந்து வந்திருக்கின்றார் வந்து எங்களுடைய மிஸ்டர் வருணன் சார் அப்படின்றது சென்ட்ரல் ஃபைனான்ஸில் வந்து மேனேஜர் சார் வந்திருக்கார். நீங்கள் நிச்சயமாக ஏன் வந்து என்னுடைய பார்வையாளர்களுக்கு சில டவுட்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
நாங்கள் எப்படிலாம் வந்து ஒரு வண்டி எடுக்கிறது, அதில் எப்படிலாம் லீஸ் போடலாம் அப்படின்னா, அந்த லீஸில் எத்தனையோ கம்பெனிஸ் இருக்கும். ஆனால் சில கம்பெனிகள் வந்து நல்ல நல்ல கம்பெனிகள் உங்கள் மனசில் வந்து எல்லாம் தெரிஞ்ச கம்பெனி சென்ட்ரல் ஃபைனான்ஸ். நான் இதுக்காக ப்ரொமோட் பண்ண வரல. ஆனால் வந்து நான் உனக்கு உண்மையாக சொல்ல வேண்டிய இருக்கும். நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதில் வந்து ஒன் ஆஃப் the best கம்பெனியும் வந்து சென்ட்ரல் ஃபைனான்ஸும் நல்ல கம்பெனி.
ஆ. ஆமாம்.
அப்போ இது நான் விளம்பரத்துக்காக சொல்லவில்லை. என்னுடைய பார்வையாளர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் கேட்டு பார்த்துக்கோங்க. நிறைய கம்பெனிஸ் இருக்குது, எல்லா கம்பெனி நல்லா. அப்போ என்கிட்ட வந்து கேட்டால் வந்து விரலை விட்டு ஒரு 5 கம்பெனி சொல்லலாம். இதில் ஒரு கம்பெனி தான் சென்ட்ரல் ஃபைனான்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு அவங்க அனுசரணையில் வந்து மூலமாக ஒரு நாள் அழகான பெரிய போர்டே வந்து கொடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய ஃபைனான்ஸ் கம்பெனி மேனேஜர் வந்து பாருங்க. வாங்க, அவர் ஒரு சின்ன ஒரு உரையாடலை செய்யக்கூடிய சான்ஸ். குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து சீட் செட்லாம் வந்து அருமையான சீட் செட் வந்து ஒரு குஷன், வெல்வெட் குஷன் உள்ள சீட் செட். அதே மாதிரி CR27 ஒரு பியூட்டியே வந்து அது டேஷ்போர்ட் தான் பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்சிருக்கும். அப்போ பாருங்க, பின் கதவை திறந்து பார்த்தால் ஒரு நல்ல எட்ரஸ் உள்ள அட்ஜஸ்டபிள் எட்ரஸ் உள்ள ஒரு சீட் செட். பாருங்க, நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். இதுக்கு வந்து ஆம் ரிமூவ் பண்ணக்கூடிய சீட் செட் ஒன்று இருக்கின்றது. அதே மாதிரி மேலே வந்து வெல்வெட்டை கொண்ட ஒரு டுவெல் ஏசி இருக்கின்றது. இது வந்து ஜிஎலுக்கு வர்றது. அதே மாதிரி இங்கே வந்து ஸ்மோக் பண்ணுற என்ன சொல்கிறது, ஸ்மோக்கிங் ஏன்னா புகை பிடித்தல் உடலுக்கு கேடானது. ஆனாலும் வந்து இதில் வந்து ஆஷ்டேலாம் இருக்குது. நாங்கள் புகையெல்லாம் பிடிக்க மாட்டோம், உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்தது
எத்தனை பேர் இருக்கலாம் இதில்?
இல்லை சரி, 7 சீட்டர் வித் டிரைவர் வந்து அது பின்னுக்கு வந்து 3 பேர், இங்கே 2 3 2 5 6 டிரைவரோடு சேர்த்து 7 பேர் வந்து போகக்கூடிய ஒரு வேன் வந்து இருக்குது.
ஆ சார். நார்மலாக ஏர்போர்ட் ஓட்டங்கள் ஓடலாமா?
இது வந்து இன்னைக்கு லோ பட்ஜெட்கள் வேன்கள், அதாவது வந்து வேன்கள்லாம் உங்களுக்கு தெரிந்த கேடிஹெச் எவ்வளோ போகுதுன்னு கேட்டால் தெரியும், கல்பியில் எவ்வளோ போகுதுன்னு போனால் அதில் அரை விலை கூட இருக்காது.
ஆமாம்.
இந்த வேன் விற்கிற விலை முழு விலையை அதை வந்து ஆரம்ப விலை 44 லட்சம் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இருக்கிறது லீஸே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா எடுக்கலாம், லீஸ் எடுக்கலாம்.
ஆமாம்.
அது வந்து நான் சொல்கிறத விட இவர் வந்து என்னுடைய முகாமையாளர், அதாவது சென்ட்ரல் ஃபைனான்ஸ் முகாமையாளர், சென்ட்ரல் ஃபைனான்ஸ் மேனேஜர் மிஸ்டர் வருணன். அவர் ரொம்ப சாமி பக்தி உள்ளவர். அவரை வாங்க மிஸ்டர் வருணன் சார், வாங்க சார், வாங்க, ரொம்ப வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்க தானே?
வணக்கம் ராஜா.
ஸோ இவரை பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் ஃபைனான்ஸ் பர்மனன்ட் மேனேஜர், நல்ல ஒரு ஆன்மீகம், நம்மள மாதிரியே ஆன்மீக தேடல் உள்ள ஒருவர்.
ஆம்.
சார், இந்த வேனுக்கு உங்கள் வந்து கம்பெனியில் எவ்வளோ தருவீங்க எங்களுக்கு லீஸ்? நாங்கள் விற்கிற விலை வந்து 44 லட்சம் ரூபா.
நார்மலாக பார்வையாளருக்கு ஒரு தகவலை சொல்லுவோம். நார்மலாக எந்த வாகனம் என்றாலும் அதில் வேல்யூவேஷனை நாங்கள் எடுப்போம். வேல்யூவேஷன்ல இருந்து 80% வரை நாங்கள் லீஸ் கொடுக்கலும். ஸோ இதில் இது மட்டும் இல்லை, பட்டா எல்லா வாகனம் கார் அதில் எல்லாமே இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நாங்கள் 80 வரையும் கொடுக்கலாம். இலங்கை கவர்மெண்ட் சட்டம் இருக்குது, 80% வரையும் போகலாம், 80க்கு மேலே போகலாண்டு. ஸோ யாரும் லீஸ் எடுக்கிறேன்டா கதைங்க குறைஞ்ச வட்டியில் ஒரு நாள் சேவையில் செஞ்சு தரையிலும். மெயினாக இதில் வேல்யூவேஷன் விற்கிற விலையை நீங்கள் வேல்யூவேஷனாக எடுக்கலாம், சின்ன வித்தியாசம் இருக்கும். ஸோ உங்களுக்கு குயிக்கான சர்வீஸாக செய்தெல்லாம் கஸ்டமர் சைட்டில் டாக்குமெண்ட் எல்லாம் சரி.
நன்றி நன்றி வருணன் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லும்போது வந்து சந்தோஷமாக இருக்கின்ற ஒரே நாளை தர்றாங்க அப்படின்னா ஒரே நாளை தருவாங்க. மற்றபடி இன்னொரு விஷயம் வந்து 100க்கு 80%, அதாவது ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் இவங்களுக்குன்னு ஒரு வேல்யூவேஷன் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு என்ன அந்த நிர்ணயிக்கப்பட்ட வந்து தரவுகளை சொல்ல பெரிய பெரிய வார்த்தை சொல்ல தெரியாது, அவங்களுக்குன்னு வந்து ஒரு வேல்யூவேஷன், அதாவது இவ்வளோ தான் அதுக்கு வந்து நிர்ணயிக்கலாம், விலை நிர்ணயிக்கின்றது. அந்த நிர்ணயிக்கிற விலையில 80% தருவாங்க. ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் போகிற விலையிலேருந்து 80.
அடுத்தது வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து எடுக்கிறாண்டா அது என்ன மாதிரி லீசிங்?
அதான் ஒரு ஒரே நாள் அதை வந்து அதாவது வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட ஐசியை கொடுக்கணும், வேற எதுக்கும் சைன் பண்ணியிருக்காங்களா இல்லை வேற யாருக்கும் என்ன சொல்லுவாங்க, துணை போனாலும் பணை போகக்கூடாது அப்படின்வாங்க.
ஆமாம்.
பணை கை அப்போ அதெல்லாம் கையெழுத்து வேற யாருக்காவது ஃபினான்ஸ் அந்த கிரிப்பில் இருக்குது அப்படின்னு கிரிப்பில் அப்படி இல்லாமல் இருந்தால் ஒரே நாளில் இவங்க வந்து எந்த ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி செஞ்சு தருவாங்க. நம்ம அரவிந்தன் அது ஒரு நாள் தான் முடிக்கும். இப்போ இந்த வேனுக்கு வந்து கிட்டத்தட்ட நான் அன்னவாசமாக சொல்கிறேன், 30 லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்
30 லட்சம் எடுக்கலாம். ஒரு 14 லட்சம் கையில் இருந்தால் வேன் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுக்கலாம் கொண்டு போகலாம்.
முற்பணம் ஒரு 14 இல்லை 15 லட்சத்துக்குள்ளே இருந்தால் மீதி லீசிங் போட்டுக்கொள்ளலாம்.
ஆமாம், என்ன நான் என்னை பொறுத்தவரையில் எப்பயுமே சொல்கிறேன், பார்வையாளர்கள் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு லீஸு போகாமல், லீஸ் போனாலும் பெரிய அமௌண்ட் போடாமல் கைக்கேற்ற மாதிரிக்கு போனீங்கன்னா நல்லது.
ஆ
என்கிட்ட அடிக்கடி சில சில பழமொழிகள் வரும், நான் ஏழைக்கேற்ற எள்ளூருண்டை அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ஆ
இல்லை நாங்கள் வந்து ஃபினான்ஸ் போடுறது ஒரே நாள் செஞ்சு கொடுத்துருவோம், நான் வியாபாரி, அதுக்கப்புறம் நாங்கள் போயிடுவோம், நாங்கள் லாபத்தை பார்த்து விடுவோம். ஆனால் நீங்கள் தான் 48 ஒரு வருஷம் 4 வருஷத்துக்கு கூட 48 மாதம் கட்டணும். அப்போ கட்டும்போது வீடு ரொம்ப சுமைகள் இருக்கும், வீட்டு செலவு இருக்கும், பிள்ளைகளை வந்து ஸ்கூல் ஃபீஸ் இருக்கும், எல்லாம் தெரியும். நாங்கள்லாம் வந்து ஒரு அப்பாவாக இருந்து ஒரு குடும்பஸ்தனாக இருக்கும்போது எங்களுக்கு தெரியுதானே. ஸோ அது மாதிரிக்கு அரவிந்தன் நம்ம வாகனம் எடுக்கிற மாதிரில அதுக்கு எங்களுக்கு வருமானம் வந்தால் மட்டுமே யோசிச்சு தான் நான் நம்ம கைக்கு அடக்கமான வண்டி எடுத்தால் தான் நல்லோன்னு
ஆ சரியா, உண்மைதான். தொகைக்கு எடுத்து போட்டு லீசிங் கட்ட இல்லாமல் அப்படி நீங்கள் சொல்கிறது சரி, உங்களுக்கு ஏற்றபடி.
இல்லை உண்மை இதுதான் உண்மை. நமக்கு என்ன நம்ம என்ன நம்ம இந்த வாகனத்தை யாருக்கும் விற்றுருவோம். ஆனால் நான் என்னுடைய பார்வையாளர் நீங்கள் இவ்வளோ வந்து எனக்கு இந்த அளவுக்கு எஸ்எஸ் கான்செப்ட் வளருவதற்கு காரணம் எல்லாத்தையும் யூடியூபர்ஸோட உங்க மாதிரி யூடியூபர்ஸ் இருக்காங்க.
ஆ ஆ
ஆனால் நான் சொல்லுகின்றது உண்மையாக பொய்யான்னு உங்கள் மனசுக்குள்ள கை வச்சு பார்த்து தானே உண்மை.
உண்மைதான், அது சரி.
நாளைக்கு மாட்டிக்கிட்டா நீங்களா மாட்டுவீங்க, நான் மாட்ட மாட்டேன், நான் வண்டியை கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்றீங்க.
ஆ ஆமாம்.
நீங்கள் நல்லா இருந்தால் தான் மீண்டும் ஒருக்கா வருவீங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அது சின்ன குட்டி நான் சொன்ன அடிக்கடி என்ன சொல்கிறது அரவிந்த், நான் ஒரு தூசி மாதிரி இருக்கு அரவிந்தன், நம்மளால முடிஞ்சு இவ்வளோ தான்.
ஆ உண்மைதான்.
இந்த வாரத்துலேயும் எங்களுக்கு முடிஞ்சது இந்த இவ்வளோ வாகனம் எடுத்தாங்க.
மற்றது ராயன்னா இன்னும் ஒரு பிரச்சனை, நானும் உங்கள்கிட்ட நல்ல நிலையில் உள்ள வாகனத்தை தான் எடுக்கிறேன். நான் கூடுதலாக இங்கே கூடுதலாக நல்ல நிலையில் உள்ள வாகனம் தான் நீங்களும் எடுத்தாரது.
பார்க்குறீங்க தானே அரவிந்தன், அதாவது இன்னைக்கு வந்து நல்ல நிலைன்னா அன்றிஷ்ட வாகனத்தை நல்ல நிலைன்னு சொல்றோம்.
ஓ, இது
ஆக பழசு. இலங்கையிலுடைய பொருளாதார இதுகள் எப்படி போகுது உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அதுக்குன்னு சொல்லி புது வாகனம் எடுக்கும்போது இன்னைக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே வருது. ஆனால் பாவிச்ச வாகனம் ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டேபிளான ப்ரைஸ் இருக்கின்ற வாகனங்களை வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கணும். நீங்கள் வந்து எடுத்த என்னுடைய வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் கேட்டு கேள்வி கேட்டு கேட்டு பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், நம்ம சிங்கிள் பேஸில் கேட்கலாம் எப்படி வாகனங்கள் நாங்கள் விற்கிறோன்றது.
மற்ற இது 250 எத்தனையாம் ஆண்டு?
இது வந்து 98ஆம் ஆண்டு.
98ஆம் ஆண்டு ரேஸாக பண்ணினது. மற்ற லீசிங் வசதி எல்லாம் இங்கே செய்யக்கூடியதாக இருக்கும் சென்ட்ரல் ஃபைனான்ஸில்.
ஒரு லீசிங் கம்பெனிக்கு மட்டும் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு என்னுடைய பார்வையாளர் எது விரும்புகிறாங்களோ அந்த லீஸ் கம்பெனி.
மற்ற
நீங்கள் எந்த லீஸ் கம்பெனி போனாலும் அதுக்கான ஒழுங்குகள் செய்து
மற்றது கூடுதலாக லீசிங் கம்பெனிகளில் சில சில வேறுபாடு இருக்குமா வட்டி வீதங்கள்?
அப்படி நீங்கள் அப்படி கேட்டு நீங்கள் வந்து நீங்கள் மாட்டி விட்டுருவீங்க. ஏன்னா எல்லா கம்பெனியும் நான் யாருக்கும் வந்து சில கம்பெனி நான் ஏன் வந்து எல்லாரும் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் நல்லவங்க யாரு கேட்டால் சொல்ல முடியுமா?
அது சரியா.
வந்து ஒரு அழகு இல்லை தானே, அது தேவையில்லாத சப்ஜெக்ட். ஆனால் நல்ல கம்பெனிகள் இருக்கின்றது. எல்லா கம்பெனியும் மோசம் இல்லைங்க, நல்ல கம்பெனி தான்.
உண்மைதான்.
வாங்க, மற்ற வண்டியை அம்மாவும் காட்டுவார்.
ஓகே, நன்றி ராயண்ணா.
நன்றி நன்றி.
அடுத்தது நான் இந்த வேனை வடிவா பார்வையாளர் காட்டுவோம் பாருங்கள். ஒரு சில்வர் கலரில் டபுள் கலரில் இந்த வேன் வந்திருக்கு. டயர் வளங்கள் எல்லாம் அரை கண்டிஷனில் இருக்குது. மண்ணொட்டி இருக்குது, அவ்வளோ தெரியல. அரை கண்டிஷன் டயர் வளங்கள் இருக்குது. இதுக்கு கார் ஓனர் சொல்கிற விலை 44 லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு ஒரு 14 லட்சம் கையில் இருந்தால் நீங்கள் இந்த வேனை எடுத்துக்கொள்ளலாம். மீதி லீசிங் போட்டுக்கொள்ளலாம். ஏற்கனவே சொல்லி இருப்பார். இந்த வேன் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் எஸ்எஸ் கார் சேல்ஸ் ஓனரோட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன். நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.